மக்களே, ஈசிஆர் ஃபுல்லா ஃபோர் வே ரோடு ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இந்த டைம் அங்க இன்வெஸ்ட் பண்ண உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. டீடைல் சொல்றேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பிரைம் லொகேஷன்ல பீச் வியூஸ்ல உங்களுக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் இந்த ப்ராப்பர்ட்டியில இருக்கு. முப்பத்தி ஏழு ஏக்கர்ல நூத்தி முப்பத்தொன்பது எக்ஸ்க்ளூசிவ் யூனிட்ஸோட இங்க plots, beach resorts and private bungalows with swimming பூல்னு உங்களுக்கு ஏத்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. Excellent ground water, twenty four bar seven C C T V surveillance, high rise compound வால்னு எல்லா மெயின்டெனன்ஸையும் இங்க இன்வெஸ்ட் பண்ற உங்களுக்கு ஒன் இயர் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, அம்யூனிட்டிஸ்க்கு இங்க பஞ்சமே இல்லைங்க. Club house, swimming pool, cycling, yoga and meditation ஹால்ல இருந்து கிரிக்கெட், ஃபுட்பால், பேஸ்கெட், மல்டி பர்பஸ் டர்ஃபோட ஸ்னூக்கர், பில்லியர்ட்ஸ் அண்ட் கேரம்னு எல்லா இன்டோர் கேம்ஸும் வச்சிருக்காங்க. முக்கியமா நேச்சர் ஃப்ரெண்ட்லியா நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே சப்போட்டா, கோகோனட் அண்ட் மேங்கோன்னு thousand two hundred well grown trees இருக்குங்க. கூடவே watch tower, street lights and solar லைட்ஸும் வச்சிருக்காங்க. ஃபைவ் மினிட்ஸ்ல ஆலம்பறை ஃபோர்ட் அண்ட் முதலியார் குப்பம் போட் ஹவுஸ்க்கும், ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல மரக்காணம் டவுனுக்கும், தேர்ட்டி மினிட்ஸ்ல இந்த பக்கம் மகாபலிபுரம், அந்த பக்கம் பாண்டிச்சேரிக்கும் ரீச் ஆகுற மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன். அதுவும் பீச் சைட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கும் ஃபேமிலி வீக்கெண்ட் கெட்டவேக்கும் இது ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவேன். டிடிசிபி ரெரா அப்ரூவலோட சிஆர்சி அப்ரூவலும் வாங்கி வச்சிருக்காங்க. இன்னும் ஃபியூ பிரைவேட் பங்களாஸ் தான் அவைலபிளா இருக்கு, அதுவும் ரெடி டு ஆக்குபைல. ஸோ உடனே இந்த ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும்.